ஓகேவாண்ணா? மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு நம்ம ஊருக்கு, நம்மளுடைய முத்துநகருக்கு வர இருக்கிறாங்க. தூத்துக்குடி விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தஞ்சு கோடி, ஐ ஆல்மோஸ்ட் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிகப்பெரிய விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் அளவுக்கான ரன்வே, இந்த ரன்வே இங்கே வந்திருக்கிறது. இந்த விமான நிலையத்தை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அவர்களுடைய திருக்கரங்களால் இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அது மட்டுமன்றி தமிழ்நாட்டில் இன்னும் சில திட்டங்களை சேர்த்தி நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை சில திட்டங்கள் அற்ப இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார். சில திட்டங்கள் பூமி பூஜை போட இருக்கிறார். இப்படி நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திற்கு தொடங்க கொடுக்க இருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆப்ரேஷன் சிந்தூரினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு முதல் முறையாக இன்றைக்கு தமிழகத்திற்கு வருகிறார். அவரை வரவேற்பதற்கு நாம் எல்லாம் மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு பிரதமருடைய வருகை இன்றைக்கு இந்த பகுதி நம்மளுடைய தூத்துக்குடியே ஒரு விழாக்கோலம் பூண்டிருக்க விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. நம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான பல லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இன்னைக்கு வரலுமே கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்க. போன மார்ச் மாதம்தான் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு வந்துட்டு பாம்பன் பிரிட்ஜை நமக்கு தொடங்கி வைத்து பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இன்றைக்கு இங்கு நம்மளுடைய தூத்துக்குடி விமான நிலையத்தினுடைய விமான நிலையம், அதே போல் தூத்துக்குடியினுடைய போர்ட்லேயும் கூட மூன்றாவது ஒரு பெர்த்தை இன்றைக்கு தொடங்க வைக்க இருக்கிறார்கள். அதே போல் சேத்தியந்தோப்பு சோழபுரம் செக்ஷனில் தேசிய நாலு வழிச்சாலையை தொடங்கி வை அடிக்கல் நாட்ட இருக்கிற தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் தூத்துக்குடியினுடைய போர்ட் ரோடை வந்து ஆறு வழிச்சாலையை இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் Nagercoil town, Nagercoil junction, Kanyakumari railway லைனை டபுள் லைன் இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் ஆரல்வாய்மொழி, நாகர்கோயில் ஜங்ஷன், திருநெல்வேலி மேலப்பாளையம் ரயில்வே இரட்டை பாதையும் இன்றைக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே போல் மதுரை போடிநாயக்கனூர் ரயில்வேல முழுவதுமான எலக்ட்ரிஃபிகேஷன் சொல் செய்யப்பட்டிருக்கின்ற திட்டத்தை இன்றைக்கு நமக்கு தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை தமிழக மக்கள் சார்பில், தமிழ்நாட்டின் மக்கள் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இல்ல, தமிழகத்துக்கு மத்திய அரசு எந்த நிதியும் வழங்கல, அதை நேரடியாக ஒவ்வொரு வீடா போய் சொல்லுங்கன்னு தமிழக முதலமைச்சர் சொன்னாரு. அதை நீங்க எப்படி பாக்க?
ஆனால் இது அரசியல் பேசுகிற நேரம், ஒரு திருவிழா.
எவ்வளோ கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் திட்டத்துக்கு இன்னைக்கு மட்டுமே இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டு வச்சிருக்கார். நான் சொன்னேன், அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், பதினோரு லட்சம் கோடி ரூபாய்க்கு நமக்கு திட்டத்தை கொடுத்திருக்கிறார். வஉசி போர்ட் எந்த அளவுக்கு நமக்கு வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது நாம் ப கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம், திருச்சி விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம், சென்னை விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம், கோயம்புத்தூருக்கு புதுசாக விமான நிலையம், இதெல்லாம் விமான நிலையம். இதை போல் நம்ம இன்றைக்கி பாருங்கள், எந்த ஊர் கூட நாலு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறதா? அப்படி டெவலப்மெண்ட் இன்றைக்கு டெவலப்மெண்ட்னா அது இன்றைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய திட்டங்களை நமக்கு கொடுத்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, தமிழ் மொழிக்கு ஆன வளர்ச்சிக்கு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாட்டை இன்றைக்கு உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். நாளைக்கு நம்மளுடைய கங்கை கொண்ட சோழபுரத்தில் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதுவும் நமக்கு தமிழ் தமிழர்களுக்கு ஒரு பெருமைக்குரிய அந்த நிகழ்வாக இருக்க போகிறது. உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களை பெருமைப்படுத்துகின்ற நம்மளுடைய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
தமிழகத்துல தமிழகத்துல இப்ப சிறுமியோட பாலியல்.